கிளைமேட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. காலையில் orange alert, red alert, yellow அலர்ட்டுன்னுட்டு எத்தனை கூண்டு ஏற்றி வைக்கிறாங்களோ மொத்த காற்று சேர்த்து இங்கே தான் அடிக்கிற மாதிரி அடிக்கும். மரம் செடி கொடிங்களை பார்த்தீங்களா, மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள் ஈரத்தை, எவ்வளோ ஈரம் பாருங்கள். ஆ எல்லா அலாட்டும் போய் ஒரு அஞ்சாறு நாளாக மழையே இல்லாமல் இருந்தது. இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு மழை. இனி என்ன, ஒரே குளிர் தான். ஆல்ரெடி கிளைமேட்டு வாட்டி வதைக்குது ஜிலோன்னிட்டு. இப்போது ஜன்னல் காத்தாகி வான்ற மாதிரி, மின்னல் மழையாகி வான்ற மாதிரி ஒரே குளிர் தான் இருக்க போகுது இனிமேல். நம்ம செடிங்களுக்கெல்லாம் என்ன ஒன்றும் தண்ணி ஊற்றவே வேண்டாம். வானம் பார்த்த பூமி மாதிரி அவங்க மேலேருந்து சாப்பாடு தருவாங்க, இவங்க கீழேருந்து எடுத்துப்பாங்க இழுத்து வேறு மூலியமாக. பரவாயில்ல, நம்ம ரோஜா செடிக்கு தண்ணி ஊற்றணுமே நினச்சேன். பரவாயில்ல, இயற்கை தந்த வரப்பிரசாதம் மாதிரி மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சி. பாருங்கள், மழை பெய்யுதா தெரியுதா? எவ்வளோ மழை பெய்யுது பாருங்கள். ஈரத்துலேயே நான் வந்து இப்போ ஃபோட்டோ எடுத்துக்கணும், வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். நம்ம செடிங்களுக்கெல்லாம் தண்ணி பாருங்கள், இலையெல்லாம் ஈரமாயிடுச்சு. இனி ஒரு வாரம் கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. மழை பூந்து விளாச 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 போகுது. தண்ணி தூக்க வேண்டிய அவசியமே இல்லை. டெய்லி தண்ணி அவ்வளோ தூரத்துலேருந்து தூக்கின்னு வருவோம். இப்போது மழை கடவுளாக கொடுத்துருக்கு நமக்கு, தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. சரி, ஓகேங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நானும் நான் நனைஞ்சிட்டேன் மழையில், வெளியில் போய் வீடியோ எடுக்கவே முடியல. அவ்வளோ ஸ்பீடாக வந்துச்சு மழை. இன்றைக்கெல்லாம் வச்சு வாங்க போதா விளாச போதான்னு தெரியல. ஏன்னா புயல் வேறு வர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. எத்தனை மணிக்கு புயல் வரப்போதோ, இன்றைக்கி வரப்போதோ நாளைக்கு வரப்போதோ தெரியலை. புயல் வந்தாலும் தெரியும். புயல் வரத்துக்கு முன்னாடியே காற்று வேறு பலமாக அடிக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே காற்று வந்துடுமா என்னான்னு தெரில. இப்போ தான் சென்னையை தொற்றுருக்கு. நாளைக்கு தான் பெய்யுன்னு சொன்னாங்க மழை. அது இன்றைக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சி. வேறு என்ன பண்ணுறது, நம்ம ஓலை வீட்டில் இருக்கோம். ஒழுகாமல் இருந்தால் போதும் என்னை பொறுத்த வரைக்கும்.
என்ன நான் சொல்கிறது, வர்ண பகவான்கிட்ட எனக்காக வேண்டிக்கோங்க, நம்ம வீட்டை சுற்றி மட்டும் மழை அதிகமாக பெய்யக்கூடாது, கொஞ்சமாக பெய்யணுன்னுட்டு. ஓகேயா? பொதுமக்களாகிய நீங்கள் தான் அவங்களுக்கு உத்தரவு கொடுக்கணும், உத்தரவு போடணும் கடவுளுக்கு. அப்போ தான் கடவுள் காதில் கேட்கும், நம்ம பயப்புள்ள அங்கே இருக்கிறான், மழையை மட்டும் வீட்டு மேலே நல்லா தப்ப தப்பன்னு கொட்டாமல் கொஞ்சமாக கொட்டணும், கொஞ்சமாக அழுவணுன்ட்டு அழவ அதான் கொஞ்சமாக அழுவணும். அப்போ தானே தண்ணி கொஞ்சமாக வரும். அதிகமாக அழுதா வெள்ளமே வரும்ல, அந்த மாதிரி சொல்கிற சொல்ல வரேன். ஓகேயா? ஓகேங்க. இங்கே பாருங்கள், மழைன்னு கூட பார்க்காம பூந்தச்சின்னு ஓடுது. இங்கே பாருங்கள், ஏய் வாங்கடிங்க, மழையில் ஓடிடுச்சு பாருங்கள். அவங்களுக்கு மழையோ வெயிலோ புயலோ நனைஞ்சிக்கின்னு ஓடிடணும் சண்டை போடுறதுக்கு. வா பிங்கி, அங்கே போகாத வா, மழை பெய்யுது. பட்டோ வாங்க. ஓகேங்க, பிடிச்சிருந்தா லைக்கு சப்போர்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, thank you.